எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இதுல சுற்றி உள்ள நான்கு எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கக்கூடிய எண்ணை உருவாக்க முடியுமான்னு பார்க்கலாம். கீழ் உள்ள இரண்டு எண்களை எடுத்து கூட்டிருங்க, அறுபத்தி மூணு. மேலுள்ள இரண்டு எண்களை எடுத்து கழிச்சிருங்க, மூணு. இப்ப இந்த இரண்டு எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கிற எண்ணை உருவாக்கணும்னா வகுத்தரலாமா? அப்ப அறுபத்தி மூணு மூணால வகுத்துட்டா இருபத்தி ஒன்னு. அப்ப இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். கீழுள்ள இரண்டு எண்களை கூட்டுனா எண்பது, மேலுள்ள இரண்டு எண்களை கழிச்சுட்டா எட்டு, எண்பதை எட்டால வகுத்துட்டா பத்து. நடுவுல இருக்கக்கூடிய எண் சரியா கிடைச்சிருக்கா? அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்திருங்க. கீழுள்ள இரண்டு எண்களை கூட்டுனா நூத்தி இருபத்தி நாலு, மேலுள்ள இரண்டு எண்களை கழிச்சுட்டா நாலு. இப்ப நூத்தி இருபத்தி நாலை நாலால வகுத்துட்டா முப்பத்தி ஒன்னு. அப்ப நடுவுல எழுத வேண்டிய எண் முப்பத்தி ஒன்னு. இப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி முப்பத்தி ஒன்னு.